எல்லாருக்கும் வணக்கம். ஏப்ரல் இருபத்தி ஏழாம் தேதி சனிக்கிழமை நாங்கள் பாண்டிச்சேரியில் ஈவெண்ட் பண்ணலான்னு இருக்கோம். சிட்டிக்குள்ளே தான் இருக்கும். அஹ் யாரெல்லாம் உங்களுக்கு ஈவெண்ட்டுக்கு வரணும்னு நினைக்கிறீங்களோ கீழே இருக்கிற ஃபோன் நம்பருக்கும் வாட்ஸ்அப் மெசேஜ் அனுப்புங்க, இமெயில் ஐடியில் கான்டாக்ட் பண்ணுங்கள். இன்னும் ஒரு வாரத்தில் எங்கே ஈவெண்ட்டுங்கிறத கிளியராக சொல்கிறோம்.
வணக்கம், good morning, happy morning, wonderful morning. ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி நான் மன்மோகன் சிங்கை பற்றி பேசியிருந்தேன். நான் மன்மோகன் சிங்கை பற்றி ஏன் நான் பேசினேன்னா, எனக்கு வந்து அவர் ரிட்டையர் ஆகும்போது இந்த நாடு அவரை சரியாக நடத்தலை அப்படிங்கிறது என்னோட ஆழ்ந்த நம்பிக்கை. இன்னொரு விஷயமும் இருக்குது, அவர் ரொம்ப நாள் இருந்துட்டார். இன்ஃபேக்ட் அவரோட ரிஃபார்ம்ஸ் ஆகி இன்னியோட முப்பத்தி மூணு வருஷம் ஆகுது. ஸோ ரிஃபார்முக்கு முன்னாடி பிறந்தவங்கங்கிறது மெதுவாக கம்மியாயிட்டே போகிறது. அவருக்கு ரிஃபார்ம்ஸுக்கு அப்புறம் பிறந்தவங்க முப்பத்தி ரெண்டு முப்பத்தி மூணு வயசு போயிட்டாங்க. அவங்களுக்கு அவங்க தான் இன்றைக்கி மீடியாவில் டிஸ்கோர்ஸை செட் பண்ணுறாங்க. அவங்க வந்து பாஸ்ட்டை மறந்துடுறாங்க. பாஸ்ட்டு இப்போ அவங்களுக்கு எப்படி இருந்ததுன்னு எக்ஸ்பீரியன்ஸு அவங்களுக்கு கிடையாது. நான் மன்மோகன் சிங்கை ஒரு வாட்டி தான் சந்திச்சிருக்கேன். அவர் வீட்டில் போய் அவரை ஒரு வாட்டி பார்த்தேன். அந்த வீட்டில் பார்த்ததை என்னால் லைஃப்பில் மறக்கவே முடியாதது. நான் கொஞ்ச நேரம் அவசரப்பட்டு பேசிட்டு அவர்கிட்ட வந்து ஒரு பர்டிகுலர் இந்த வேலையை இப்படி பண்ணலாமா இப்படி பண்ணலாமான்னு கேட்டேன். அண்ட் மார்க்கெட்டோட இம்பார்ட்டன்ஸை பற்றி அவர்கிட்ட பேசினேன். இந்த மார்க்கெட்டுங்கிறது ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக இருக்குது, இந்த மார்க்கெட் எக்கானமி தான் இந்தியாவுக்கு நல்லது, கவர்மெண்ட்டோட ரோல் இன்னும் கம்மியானோ அப்படின்னு அவர்கிட்ட நான் ஆர்கியூ பண்ணேன். அவரெல்லாம் கேட்டுட்டு இருந்தார். கேட்டுட்டு என்கிட்ட சொன்னார், நீ சொல்கிறது சரி அப்படின்னார். சரி, நம்ம வந்து ஒரு ஆர்கியூமெண்ட்டை நம்ம அவரோட ஜெயிச்சிட்டோம் அப்படின்னு நினச்சேன். அப்புறம் சிரிச்சுக்கிட்டே சொன்னார், நூறு பேர் இருக்காங்க, உன்ன மாதிரி மார்க்கெட்டை ஆக்சஸ் பண்ணக்கூடியவனுக்கு வந்து இருபது பேருக்கு மேலே கிடையாது. நீங்கள் இந்த மீடியா, சோஷியல் மீடியாங்கிறத நான் சேர்த்துக்கிறேன் அவர் சொல்ல, மீடியா டிவி எல்லாம் நீங்கள் தான் டாமினேட். உங்களுக்கு என்ன தெரியலன்னா எண்பது பர்சன்ட் ஆஃப் the people இந்த மார்க்கெட்டுக்கு ஆக்சஸே கிடையாது. அப்போது நான் வந்து இதெல்லாம் முடிச்சுட்டு, சார் இது மாதிரி வந்து இவங்களை மார்க்கெட்டுக்குள்ளே கொண்டு வரத்துக்கு நம்ம எஃபர்ட் போடணும்னு, அது ஒரு ஐடியா, அது ஒரு ட்ரீம்னார். அப்போ அதோட ஐடியா ஒரு ட்ரீம் தான் சார். இது மாதிரி ட்ரீம் பண்ணுறது ஐடியா பண்ணுறது கரெக்டாக தப்பான்னு கேட்டேன். அப்போ அவர் என்ன சொன்னார், the power of a dream அப்படிங்கிறது ரொம்ப இம்பார்ட்டண்ட்.
என்ன சொன்னார்னா, ஒரு ஐடியா இல்லைன்னா உலகமே மாறாது. யாருக்கு எந்த ஒரு ஐடியா வச்சு தான் எல்லாமே கன்ஸ்ட்ரக்ட் ஆகுது. அன்றைக்கி நான் வெளில வந்து புரிஞ்சம்போது அப்போ அவர் சொன்னார், idea is the most important thing in everything. அங்கேருந்து நான் வெளில வந்தேன் பேசிட்டு. அப்போ எனக்கு தோணித்து, இந்த ஐடியாங்கிறது மோஸ்ட் இம்பார்ட்டண்ட் திங். ஏன்னா ஒரு ஐடியா வந்து சேஞ்ச் எப்படி பண்ணிகிட்ருக்கோமோ அந்த உலகத்தையே மாற்றி அமைக்கிறதுங்கிறது அந்த ஐடியா தான். இன்ஃபேக்ட் எனக்கு எழுதி ஒரு புஸ்தகத்தில் கையெழுத்து போட்டு கொடுக்கும்போது கீன்ஸ் வந்து இதை எவ்வளோ இம்பார்ட்டண்ட்டு அப்படிங்கிறத சொன்னார். அண்ட் அவர் சொன்னது எனக்கு கரெக்டுன்னு பட்டுது. ஒரு ஐடியா இல்லைன்னா நீங்கள் எதையுமே மாற்ற முடியாது. ஸோ ஒன்றை மாற்றணும்னு நினச்சிங்கன்னா உங்களுக்கு இந்த ஐடியாங்கிறது தான் ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு. அந்த ஐடியாங்கிறது தான் உங்களுக்கு ஒரு ட்ரீம் அப்படிங்கிறத கொடுக்குது. அந்த ட்ரீமுங்கிறது இல்லாமல் போயிடுச்சுன்னா உலகமே அஸ்தமிச்சு போயிடும். ஸோ நம்மளுக்கு ஒரு கனவு இருக்கிறதுனால தான் நம்ம உலகமே வாழறோங்கிறது எனக்கு அன்றைக்கி புரிஞ்சுது. அது மாதிரி ஒரு கனவு இருந்தால் தான் லைஃப் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். நம்ம லைஃபு முடிஞ்சு போய் அது மாதிரி ஒரு கனவு ஒரு ஐடியா இல்லாமல் நம்ம இருந்தோன்னா நம்மளுக்கும் மற்ற அனிமல்ஸுக்கும் வித்தியாசமே இல்லாமல் ஆகிடுது. சம்டைம்ஸ் நீங்கள் வந்து ஒரு நல்ல பவர்ஃபுல் பொசிஷன்லேருந்து வாழ்க்கையில் ரிட்டையர் ஆச்சா நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு மூணு வருஷத்தில் டக்குன்னு இறந்துருவாங்க நிறைய பேர் அது மாதிரி. ஏன்னா அவங்க லைஃப் லாங் பவர் என்ஜாய் பண்ணியிருப்பாங்க, நல்லா வேலை பண்ணியிருப்பாங்க, மற்றவங்களுக்காக வேலை செஞ்சுருப்பாங்க. அவங்களுக்கு வந்து சடனாக ரிட்டையர்மெண்ட் ஆகி வீட்டில் உட்காத்திக்கிட்டிங்கன்னா அவங்களுக்கு என்ன பண்ணணுமே தெரியாது. லைஃப்பில் டக்குன்னு இன்ட்ரெஸ்டே போயிடும். அப்போ ஸ்ட்ரெஸ் ஏறும். That is one of the causes of early death. இது ஒரு சைடு இருக்கும்போது நான் இன்னும் அதை பற்றி யோசிக்கும்போது இந்த புது பிஸ்னஸ் எல்லாம் நம்ம பண்ணுறது கூட இந்த மாதிரி சொசைட்டியில் ஒரு ஆந்த்ரப்னர் வந்து ஒரு ப்ராடக்டை சொசைட்டியில் ப்ளேஸ் பண்ணணுன்னு ஒரு கேப் ஐடென்டிஃபை பண்ணுறதுனால தான் அந்த ப்ராடக்டை ப்ளேஸ் பண்ணணும். அதே மாதிரி சர்வீசஸில் ஒரு ஓப்பனிங் இருக்குதுன்னு தெரிஞ்சோன்னா தான் இந்த சர்வீஸை நம்ம ப்ரொவைட் பண்ணோன்னா நம்ம வாழ்க்கையில் வந்து இந்த சர்வீஸ் வந்து ஒரு பிஸ்னஸாக மாறும், பல பேர் வாழ்க்கையை மாற்றும் அப்படிங்கிறது புரிஞ்சுக்கிட்டு. இன்டர்நெட்டுங்கிறது one such powerful idea. Internet வந்தபோது புதுசில் அண்டு செல்ஃபோனுங்கிறது புதுசில் வந்தபோது எனக்கு நல்லா ஞாபகம் இருக்குது. அது வந்து ஒரு பெரிய வெல்த்தி ப்ராடக்டாக தான் இருந்தது.
ஒரு இன்கமிங் காலுக்கும் அவுட்கமிங் காலுக்கும், இன்கமிங் காலுக்கு கூட சார்ஜ் பண்ணுவாங்க, அவுட் கோயிங் காலுக்கு கூட சார்ஜ் பண்ணுவாங்க. அந்த ஐடியாவை ஏர்லி அடாப்டர்ஸ் பண்ணதுனால நெட்வொர்க் ஸ்ப்ரெட் ஆச்சு. இன்றைக்கி ஐநூறுரூவா அறநூறுவா இருந்ததுன்னா நீங்கள் மாதம் ஃபுல்லாக பேசலாம். இல்லாட்டா நீங்கள் ப்ரீ பெய்டாக போட்டு யூஸ் பண்ணாமல் இன்கமிங் மட்டும் ஃப்ரீயாக கேட்டுக்கிட்டே இருக்கலாம். உங்களை யாராவது கான்டாக்ட் பண்ணலாம். இது மாதிரி ஒரு ஐடியாங்கிறது பல பேரோட இண்டஸ்ட்ரியை மாற்றிடுச்சு. அன்றைக்கி நினச்ச மாதிரி வெறி பணக்காரங்களை மட்டும் மாற்றலை. பணக்காரனுக்கு ஆக்சுவலி இப்போ எனக்கு இந்த செல்ஃபோன் இல்லாட்டா எனக்கு ஒன்றுமே மாறாது. ஆனால் சாதாரணமாக தொழில் செய்கிறவங்க இருக்காங்க, ஒரு எலக்ட்ரீஷியனோ ஒரு கார்பெண்டரோ, இது மாதிரி சின்ன சின்ன சர்வீசஸ் ப்ரொவைட் பண்ணுறாங்க. இவங்களை நம்ம டெய்லி வாழ்க்கையில் யூஸ் பண்ணுறோம். கார்த்தாலேருந்து பால் போடுறவங்கலேருந்து நியூஸ் பேப்பர் போடுறவங்க, உங்கள் வீட்டில் சின்ன சின்ன ரிப்பேர் பண்ணுறவங்க, மீன் தொட்டி அலம்புறவங்க, காரை நீங்கள் வந்து முன்னெல்லாம் ஒருத்தொருத்தரும் டிரைவர் வச்சுருந்தாங்க. இப்போ எல்லாரையும் டிரைவர் வைக்க முடியறதில்ல. தேவைப்படும் போது நாலு ஹவருக்கு அஞ்சு ஹவருக்கு பார்ட் டைம் டிரைவர் கூப்பிட்றதுக்கு, சர்வீசஸ் கூப்பிட்றது, முடி வெட்டுறது, இது மாதிரி பல விஷயத்துக்கு சர்வீசஸை கூப்பிட்றதுக்கு நீங்கள் இன்டர்நெட்டும் இந்த ஃபோனையும் தான் யூஸ் பண்ணுறீங்க. இந்த ஃபோனுங்கிறது ஆட்டோமேட்டிக்காக ஒரு ஒர்க்கிங் டூலாக எனேபிள் ஆகி சொசைட்டியில் ஒரு லெவல் பிளேயிங் ஃபீல்டு கொண்டு வந்துருச்சு. இது ஒரிஜினலி இந்தியாவில் வரைச்சும்போது ஒரு காஸ்ட்லி மேன்ஸ் டாயாக இருந்தது. பணக்காரனோட பொம்மையிலேருந்து மாறி அது ஒரு காமன் மேன் டூலாக மாறினது. ஒரு power of an idea or power of a dream. நீங்கள் லைஃப்பில் சக்ஸஸ்ஃபுல் ஆகணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா உங்களுக்கு ஒரு ட்ரீம் இருக்கணும். அந்த ட்ரீம் இருந்தால் தான் உங்களுக்கு லைஃபே இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். அந்த ட்ரீமுக்கு எவ்வளோ தூரம் நீங்கள் ஒர்க் பண்ணுறீங்கிறது தான் உங்களுக்கு எவ்வளோ கமிட்மெண்ட் லைஃப்பில் இருக்குங்கிறது தெரியும். சப்போஸ் நம்மளுக்கு சும்மா ஒரு ட்ரீம் இருக்குது, ஒன்றும் பண்ணாமல் அதை பற்றி பேசிகிட்டு இருக்கோன்னா அது ஒரு வீக் ஐடியா. இந்த ஐடியா வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இருந்ததுன்னா ஆட்டோமேட்டிக்காக எல்லா விட்டுட்டையும் வேலை செய்வீங்க. நான் மன்மோகன் சிங்கை பார்த்து வந்துட்டு அதுக்குள்ளே டிவிலெல்லாம் பேச ஆரம்பிச்சிட்டேன், ஃபேஸ்புக்கில் எழுதிட்டு இருந்தேன். இந்த மணி பேச்சுங்கிறத ஆரம்பிச்சிருந்தேன், பெருசாகிக்கிறதுக்கு. இதை கான்சன்ட்ரேட் பண்ணணும், டெய்லி இதில் பேசணும், பர்சனல் ஃபைனான்ஸ் மூலமாக மார்க்கெட்டை எல்லார்ட்டையும் கொண்டு போகணும் அப்படின்னு நான் டிசைட் பண்ணேன். அன்றைக்கி மன்மோகன் சிங்கோடு பேசி அவர் சொன்னதுலேருந்து வந்த ஐடியா தான் இந்த மணி பேச்சுங்கிறத டெய்லி பேசணும், கன்சிஸ்டண்ட்டாக பேசணும், இந்த மார்க்கெட்டுங்கிறத பற்றி எல்லாருக்கும் தெரியணும்னு. அதனால் வாழ்க்கையில் இது என்னோடய பர்சனல் அனுபவம். அதனால் வாழ்க்கையில் நீங்கள் ஜெயிக்கணும்னு நினச்சிங்கன்னா உங்களுக்கு ஒரு ட்ரீம் இருக்கணும், ஒரு ஐடியா இருக்கணும், ஒரு பர்பஸ் இருக்கணும். அப்படி இல்லைன்னா வாழ்க்கை சப்புன்னு போயிடும், வாழ்க்கை சுவாரஸ்யமாக இருக்காது. சுவாரஸ்யமான வாழ்க்கையை நம்ம தான் அமைச்சுக்கணும். அது நம்ம கையில் தான் இருக்குது. நம்மளுக்கு தான் ஒரு கனவு இருக்கணும். அந்த கனவை நோக்கி நீங்கள் போகணும். அதை விட்டுட்டு வெளியிலேருந்து யாராவது பண்ணுவாங்க, வெளியில் உள்ள ஒருத்தர் நல்லவர்னு சொல்லணும் அப்படின்னு நீங்கள் மற்றவங்கள்ட்டேருந்து செல்ஃப் வேலிடேஷன் எக்ஸ்பெக்ட் பண்ணுறதுங்கிறது தப்பு. வேலிடேஷன்னா உங்கள் பாஸ்டேருந்து, அப்பாட்டேருந்து, அம்மாட்டேருந்து இவன் நல்லவன், நீ பண்ணுறது கரெக்டு, நீ சமத்து அப்படின்னு சொல்லணும்னு எதிர்பார்க்கறது தப்பு. வாழ்க்கையில் எல்லாருக்கும் ஒரு கனவுங்கிறது நிச்சயமாக இருக்கணும். நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் நோட்டிஃபிகேஷன் தட்டுங்க. இந்த வீடியோவை உங்கள் சொந்தக்காரங்களுக்கும் ஃப்ரெண்ட்ஸுக்கும் அனுப்புங்க. நன்றி, வணக்கம்.
உங்கள் பேராதரவுக்கு மிக்க நன்றி. நான் டோட்டலாக ஐந்து புஸ்தகங்கள் எழுதியிருக்கிறேன். மூணு வந்து ஆங்கிலத்தில் எழுதியிருக்கிறேன். அதில் ரெண்டை வந்து தமிழாக மொழிபெயர்த்திருக்காங்க. ஸோ டோட்டலாக அஞ்சு புஸ்தகம் ஆச்சு. இந்த அஞ்சு புஸ்தகத்துக்கு ஹார்ட் காப்பி வேணும்னா நீங்கள் கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் அனுப்பிச்சிங்கன்னா எங்கள் டீம் உங்களை காண்டாக்ட் பண்ணுவாங்க. இந்த ஐந்து புஸ்தகங்களில் மூணு புஸ்தகம் வந்து கிண்டிலில் இருக்குது. அமேசானில் கிண்டிலில் வாங்கணும்னு ஃபீல் பண்ணுறவங்க நேராக கிண்டிலில் வாங்கிக்கலாம். தமிழ்லேயே யாராவது ஃபைனான்ஸ் நியூஸ் படிக்கணும்னு ஃபீல் பண்ணிங்கன்னா தயவு செஞ்சு மணி பேச்சு டாட் காமை விசிட் பண்ணுங்கள்.